Aghorie Astro T V கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.
அடுத்ததாக ஜோதிட தந்தை அப்படின்னு தான் சொல்லணும். எங்களுடைய தந்தை, அன் நம்ம அனைவரின் தந்தை மருதமலை குருஜி ஐயா, தாந்திரீக சக்கரவர்த்தி கோவை மருதமலை குருஜி ஐயா அவர்களை. ஏன்னா அவர் பா காலையிலேருந்து இவ்வளோ நேரம் எங்கே போனாலும் அவர் பொறுமையாக தான் இருப்பார். அதனால தான் அவருக்கு மருதமலை குருஜி. ஏன்னா குரு என்றாலே என்னங்க, பொறுமை. அதனால் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். ஐயா அவர்களுக்கு saravanabava ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக சிறு மரியாதை பொன்னாடை போற்றி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. ஐயாவுடைய பேச்சு கேட்க ஆவலோடு இருக்கிறோம். ஐயா வந்து சிறப்பாக பேசுவார். ஐயா வாங்க ஐயா.
அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் பதினஞ்சு திருபாதம் போற்றி செய்து இங்கு வந்துள்ள நல்லுள்ளங்கள் அனைவருக்கும், இந்த மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கும் அன்பு ஜோதிட ஞானிகளுக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு ஒரு அதாவது திருவிழாங்கிறது இதுதான் திருவிழா. ஜோ விழா கொண்டாடுறதுங்கிறத விட கருத்தரங்கம் என்பது ஒரு திருவிழா. இப்போது என்னுடைய மகன் saravanabava barani barathi, அதாவது தன்னுடைய கடுமையான உழைப்பு, ஒரு வாஸ்துங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுலேயே வந்து கட்டணங்கள்லாம் கட்டி இன்னும் அந்த கட்டணமானது சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை தந்துட்டுருக்குது. அப்போது ஒவ்வொருத்தரும் வந்து புகழ்தல் அப்படிங்கிறது என்னென்னா, நம்முடைய விஷயங்களை சொல்லும்போது தான் நம்மகிட்ட இருந்து அந்த புகழ் கிடைக்கும். நாம் ஒரு வேலை சொல்லி அது வெற்றி பெறும்போது தான் அங்கிருந்து ஒரு மதிப்பு மரியாதை வரும். தன்னுடைய கருத்தரங்கு இருபத்தஞ்சாவது கருத்தரங்கு விழா அப்படிங்கிறது பொன் விழா கருத்தரங்கு அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை சிறம்பட ஆரம்பித்து ஏறக்குறைய தமிழ்நாட்டிலுமெல்லாம் வெளிநாட்டிலிருந்து கூட இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்துருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு சிறந்த வாய்ப்பு. அப்போது ஒரு கல்வி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆசிரியர் வந்து தன்னுடைய மாணவர்களுக்கு சங்கடம் இல்லாமல் முழுச தயக்கம் இல்லாமல் கொடுக்கணும். அதுதான் கல்விங்கிறது. அது ஜோதிடத்துக்கு கொடுத்தாலும் சரி, எந்த கல்வி கொடுத்தாலும் ஒரு வாழ்க்கை நெறிமுறை கல்வி கொடுத்தாலும் கூட தவ சரியாக வந்து புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்கணும். அப்போது அந்த வகையில் வந்து என்னுடைய மகன் saravanabava barani barathi ஒரு சிறந்த முறையில் வந்து அவரை காணப்படுகிறேன். கணக்கு பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏற்கனவே மதியமே போகலான்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் இருந்தாலும் அப்படியே திரும்பின ஒரு மாதிரியை பார்த்தாப்புல, சரி மகனுடைய விருப்பத்தை குறை பண்ணக்கூடாதுங்கிறக்காக சாயந்தரம் இருந்துட்டு போயிடும், என்ன ரொம்ப நாள் இருந்துட்டு போயிடலான்னு முடிவு பண்ணோம். ஸோ வந்து என்னென்னா, இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு ஓட்டப்பந்தய மைதானம். இந்த ஓட்டப்பந்தய மைதானத்தில் ஓடக்கூடிய நிகழ்ச்சி எல்லாருமே இதில் யார் ஓடுறாங்களோ அவங்க மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் நம்ம. அதே போல் இந்த ஜோதிடம்னு சொல்லி நம்ம காலையிலேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஜோதிடத்தில் உட்பிரிவு நிறைய இருக்குது. வாஸ்தாகட்டும், எண்கணிதமாகட்டும், சாமக்கோளாகட்டும், அஷ்டமர பிரச்சனையாகட்டும், சோழி பிரச்சனையாகட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒன்றில் ஈடுபவர்கள் அதிலே ஃபுல்லாக வருங்க. பத்து படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, ஒன்றை மு முழுசாக படிங்க. அப்போ ஒன்றில் தேர்ச்சி பெறது தான் கல்வியுடைய. சாமக்கோள்னா சாமக்கோளை ஃபுல்லாக வரணும், இல்லையா அடிப்படை இதெல்லாம் வேண்டாம்னா பாரம்பரியம். அப்போ பாரம்பரியம்ங்கிறது மொத்தம் வந்து பன்னெண்டு கட்டம் இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மூணு மாதம் ஆராய்ச்சி பண்ணுங்க. உட்காந்து என்னென்ன இருக்குது ஒரு கட்டத்தை பிரித்து மேய்ங்க. அப்போது லக்கணம்னா லக்கணத்தை மூணு மாதம் பண்ணுங்க. அப்போ வந்து பன்னெண்டு கட்டத்தை ஆய்வு பண்ணுறதுக்கு எவ்வளோ இருக்காது, பன்னெண்டு மூணு மூணு வருஷம். அப்போது இந்த மூணு வருஷம் போகும்போது நம்ம என்ன பண்ணோம், ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஜாம்பவான் ஆயிடலாம். ஏன்னா பன்னெண்டு கட்டங்களும் நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடுது. அப்போ அது கிரகங்கள், காரத்துவங்கள், என்னென்ன விஷயம் இருக்குதோ எல்லாமே நம்மளுக்கு அந்த சுருதி இருந்தால் தான் யுக்தி வரும். பாடம் இல்லாமல் இப்போ நம்ம எல்லாருமே சொல்ல சொன்ன காரத்துவம் எத்தனை பேர் சொல்வீங்க? ஒன்றுக்கு எத்தனை சொல்வீங்க, ரெண்டுக்கு எத்தனை சொல்வீங்க, மூணுக்கு ஆறாம்டானா ரோகரோனா சத்துரம், இதுதான் தெரியுது. வேற என்ன எத்தனை விஷயம் இருக்குது, ஒரு நூறு விஷயம் இருக்குது. அப்போ சொல்கிறதுக்கு என்னென்னா நம்மளுக்கு அந்த காரத்துவங்கள்லாம் படிக்கணும். ஸோ பேசிக் ஃபவுண்டேஷன் நிறைய தெரியணும். இந்த விஷயங்களை எல்லாம் என்னுடைய மகன் saravanabava ஒளிவு முறைமெல்லாம் தன்னுடைய வகுப்பில் வந்து எல்லாருமே ஞான் பெற்ற இன்பம் எல்லாரும் பெறணுங்கிறதுக்காக அந்த ஜோதிட பாடமாகட்டும், வாஸ்து பாடமாகட்டும், இல்லை திறம்பட சொல்லிக் கொடுக்கறதுங்கிறது ஒரு விஷயம். குருங்கிறது வந்து ஒழிக்காமல் சொல்லிக் கொடுக்கறது தான் குரு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஞானம் வந்து எல்லாத்துக்கும் வருமானா வராது. நிறைய பேர் ஒரு சிலர் வந்து அத்தனை கற்று வச்ச தானே கொண்டு வர மாதிரி ஒரு விஷயத்த உள்ளே வச்சுக்குவாங்க, வெளியே யாருக்கு கொடுக்க மாட்டாங்க. ஜோதிட ரகசியம் அப்படிங்கிறது உள்ளே வச்சுக்குவாங்க. இது ஒரு வாழ்க்கை. அப்போ நம்ம ஜோதிடத்தை ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், படிக்கணும், கடினமாக படிக்கணும். படித்து படிக்கணும். எத்தனை மணிக்கு படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைட்டு மூணு மணிக்கு எந்திரிச்சிங்க. மூணுலேருந்து நாலு நாலரை வரைக்கும் படிங்க. நல்லா அழகாக படிங்க. ஏன்னா அப்போ தான் சுவாசம் ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சுன்னு ஓடும். அப்போ எந்த துறையில் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஏன்னா வந்து சின்ன குழந்தைங்களோட கணக்கு வேறு. இப்போ நாமெல்லாம் குறிப்பிட்ட வயசு தாண்டிட்டோம், முப்பத்தஞ்சு நாற்பது ஐம்பதெல்லாம் தாண்டும் போது நாம் வந்து சின்ன வயசில் ஜெயிக்கிறதுக்கு வேறு. இந்த கல்விங்கிறது தொழில் கல்வி, இது வந்து தொழில் கல்வி. அதே மாதிரி குரு கல்வி, குரு மற்றவனுக்கு குருவாக மாறக்கூடிய கல்வி இந்த ஜோதிட கல்வி மட்டும்தான். அதனால் ஒரு மூணு மணிக்கு எந்திரிங்க, கைகள் மூஞ்சி விளங்குங்க, பல்லு விளக்குங்க, அழகாக உட்காந்து என்னென்னா நம்மளை வாழ்க்கை மாறுறதுக்காக பிரபஞ்சத்துக்கு கேட்டுக்குங்க.
அப்போ படிக்கிறதுக்கு ஆரம்பிங்க. தினசரி வந்து நம்மளுக்கு நூல் படிக்கிற வேலையை ஒதுக்கி வச்சுக்கணும். தனியாக ஏதாவது ஒரு நூல்கள், அந்த ஒரு புக்கை மட்டும் படிங்க. ஒரு மூணு மாதம் படிங்க, திருப்பி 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 படிங்க. பாடலாக இருக்குது எனக்கு புரியலைங்கிற விஷயம்லாம் கிடையாது, இதை தான் படிங்க. படிக்க படிக்க ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தறக்க ஆரம்பிச்சிடும். யாருக்கு ஜோதிடனா மாறணும்னு ஒரு ஈடுபாடு கொடுத்துருக்காங்களோ அவங்க மட்டும்தான் ஜோதிடனா மாற முடியும், யாரும் மாற முடியாது. இது வந்து இதுதான் கட்டம். இப்போ அம்ச கட்டம் என்பது எப்படின்னு கேட்டிங்கன்னா, போன பிறவியில் நம்ம செஞ்சது அம்ச கட்டம். அதனால தான் அம்ச அம்சம் என்ன பண்ணோம், காரகோ நாம் அம்சபலம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அம்சத்தில் என்ன கிரகம் இருக்குதோ அதை வச்சு தான். இப்போ நம்ம ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் நீசமாச்சுன்னா அம்சத்தில் வந்து உச்சம் பெறுகிறது அப்படிங்கிற போது அந்த கிரகங்கள் நல்லது தரும், வர்க்கோத்தமம் நல்லது தரும், இப்படியெல்லாம் நம்ம பேசி வச்சுருக்காங்க. நம்ம இப்போ என்னன்னு இதெல்லாம் படிக்கிறதுக்கு என்ன அப்படின்னா குரு வேணும். குருவை நினச்சிட்டு அறியோம் நன்றால் குருவாழ்வு குருவே துணை. இல்லைன்னா ஓம் ஆதித்தாய் சோமாய் மங்களாய் புதனாய் குரு சுக்கர சனிப்பச்ச ராகுவே கேதுவே நமக. இது மாதிரி ஏதாவது ஒரு மந்திரங்கள் ராகு இந்த நவகிரகங்கள் மந்திரம் போகணும். நவகிரகங்கள் சுத்தறக்க ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக நவகிரகங்கள் குத்தணும். ஒருத்தர் கொடுக்கக்கூடிய ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்கு வேண்டி நவகோள்களை குறை சொல்லக்கூடாது. சூரிய சூரியன் சரியில்லை, சனி சரியில்லை, சந்திரன் சரியில்லை. ஒருத்தர் பணம் கொடுக்கறதுக்காக நம்மளுக்கு வாழ்வாதாரத்தை குறிப்பிட்ட காலத்துலேருந்து நம்மளுக்கு எவ்வளவுக்கு அந்திம காலத்து வரைக்கும் நம்மளுக்கு பணம் கொடுக்கக்கூடியவர் யாரு? நவகிரகங்கள் தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்குது. அப்போ அந்த அப்படிப்பட்ட கிரகங்களையே வந்து கோள்களையே வேணா மோசம் சொல்கிறது எதுக்காக? அப்போ ஒருத்தர் பணம் கொடுக்கறதுக்காக சனி சரியில்லை, சூரியன் சரியில்லை, சந்திரன் சரியில்லை, இந்த வேலையை வந்து முதல்ல நம்ம ஒதுக்கி கொள்ளணும். அப்போ தான் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இப்போ நவகிரகத்தை தொட தொட உங்களுடைய எல்லா மாற்றங்களும் நடக்கும். இரவு தூங்கும்போது நம் பர பரிபூர்ண ஆரோக்கியத்துடன், செல்வ மேன்மையுடன், காசு பணத்துடன், ஆரோக்கியத்துடன், சுற்றத்தாருடன் நல்லபடி இருப்பேன்னு சொல்லி தியானம் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணிட்டு படுங்க. உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பு என்னென்ன பிரச்சனைக்கு தீர்ந்துடும், காசு பணம் வர. இப்போ அப்போ என்னன்னா நைட்டில் தூங்கும்போது காலையில் அந்த சிந்தனை தான் வரும். நைட்டில் பூரா உட்காந்து படத்தை பார்த்துட்டு யூடியூப் முதல்ல வந்து ஜோதிடம் தவிர்க்க வேண்டிய முதல் நம்பர் ஒன்று என்ன அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் ஜாதகம் முதல் வந்து நான் ஆன்லைனுக்கு மட்டும்தான் ஜாதகத்தை தொடணும். நம்ம பார்த்தா எப்போ பார்த்தாலும் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு தவிர வேறு என்ன இருக்குது? அதில் என்ன இருக்குது? What is the use? Nothing. ஒருத்தர் போடுறது யூடியூப் எதுக்காக போடுறாங்க? அவங்களுக்கு ஒரு கமர்ஷியல் பணத்துக்காக போடக்கூடிய விஷயம், அது சரியா? அப்போ இதெல்லாம் என்னென்னா எதையுமே சீர்திருத்தி பார்க்க வேண்டிய விஷயம் இருக்கணும். அப்போ நீங்கள் எல்லாருமே ஜோதிடர் தான், இது கவனிக்கிறவங்க எல்லாருமே இதுதான். அதுக்காக யூடியூப் பார்க்க வேண்டாம்னு சொல்ல போகிறதில்ல. நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் பாருங்கள். காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சோம்னா வெடி வரைக்கும் நைட் பூராமே நம்ம வந்து எல்லாருமே வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாம் ஓடிட்டே இருக்குது. இது காரணம் என்னென்னா இதுதான். அப்போ அதுக்கு வேறு என்ன பண்ணுங்க, புத்தகம் படியுங்கள். புத்தகம் தான் யார்? காலையில் பூஜையும் கூட நடந்தது, சரஸ்வதிக்கு பூஜை நடந்தது. ஒருத்தன் வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்க ரொம்ப உதவி செஞ்சது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சரஸ்வதி தான்.
நம்ம நவராத்திரி பூஜை பண்ணும்போது கடைசி நாள் யாருக்கு பண்ணோம்னா அது சரஸ்வதிக்கு பூஜை பண்ணி, சரஸ்வதி கிட்ட பூஜை பண்ணி தான் அந்த ஆயுதத்தை வாங்குகிறோம். அந்த ஆயுத பூஜை என்று பெயர். நம்ம ஜோதிடனாக இருக்கிறவங்க பஞ்சாங்கத்தையும் பேனாவையும் பூஜையில் வச்சு எடுத்து க நைட்டு பூஜையில் வச்சு அடுத்த நாள் காலையில் எடுக்கணும். அதே போல் அவரவர்கள் எந்தெந்த தொழில் செய்கிறாங்களோ அதை வந்து பூஜையில் வச்சு எடுத்து பயன்படுத்தக்கூடியதான் ஒரு விஷயம் இது. அப்போ சரஸ்வதி கடும் கோபத்துக்கு சொந்தக்காரி, எளிமையான உள்ள பட்டுன்னு அடிக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவள். இருக்கிற லட்சுமி சர்மா எல்லா தெய்வங்கள்லையுமே வந்து தலையில் கொட்டக்கூடிய அதிகாரம் பெற்றவள், அடிக்கக்கூடியவள் வந்து சரஸ்வதி மட்டும்தான். அதாவது ஒரு காலகட்டத்தில் ஒரு அரசன், பயங்கரமான அரசன், நாடு இழந்து நகரம் இழந்து வரும்போது ஆங்கிரச மகரிஷி வந்து என்ன சொல்லி கொடுக்குறாரு, இங்கே வா உனக்கு நல்லது நடக்கு, நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு கூட்டிகிட்டு போய் சரஸ்வதி பூஜை பண்ண வைக்கிறார். அந்த அம்மா தினசரி பண்ணுது, நவராத்திரி குழு அன்னைக்கு ஸ்பெஷலாக பண்ணுது, இருபது நவராத்திரி பண்ணுது. அப்போ இருபது நவராத்திரி பண்ணும்போது அந்த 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 அரசன் அரசிக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தைக்கு வந்து ஆங்கிரச மகரிஷியை வில் வித்தைகள் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறார். சொல்லிவிட்டு இருபது வருஷம் கழிச்சு எந்த நாட்டை இழந்தார்களோ அந்த நாட்டையே போய் கைப்பற்றக்கூடிய அதிகாரம் கிடைக்குது. அப்போ வந்து எவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது சரஸ்வதி கொடுக்குறான். சரஸ்வதிக்கு நிறைய கோயில் உண்டு. ஊட்டல் ஆம்பூரில் பக்கத்தில் இருக்குது. ஊட்டல்ங்கிறது ஆம்பூர்லேருந்து பக்கம் கொஞ்சம் தூரத்தில் ஊட்டல்னு சரஸ்வதிக்கு மலை கோயில். இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி வந்துட்டு இருக்கும். தண்ணி எல்லா பக்கம் வத்தினாலும் கூட அந்த இடத்துல ஊட்டல் தான் முதல் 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 இருக்கக்கூடிய ஆம்பூரில் இருக்குது. யாராவது போயிருப்பீங்களான்னு தெரியல, போய் பாருங்கள். அப்போ நம்ம இந்த தொழிலை ஜோதிடத்துக்கு அப்படிங்கிறது கல்விக்கு அதிபதி யார் அப்படின்னா சரஸ்வதினா அந்த அந்த கோயிலுக்கு முடிஞ்சவங்க போயிட்டு வாங்க. எப் எப் எப்பவுமே அந்த மூலஸ்தானத்துக்கு போய் பார்க்கணும். நவகிரகம்னா ஒன்பது கோயிலுக்கும் போயிட்டு வரணும். ஜோதிடத்தை திகழ்றதுக்கு என்ன பண்ணணும்? சூரியன் கோயில், சந்திரன் கோயில், செவ்வாய், அங்கே போய் என்ன பண்ணணும்? நூற்றி எட்டு தடவை சூரியனோட மந்திரம், சந்திரனோட மந்திரம் எல்லா இடத்துலையும் போய் சொல்லிட்டு வரலாம். அப்போ வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற நிறைய விஷயம் இருக்குல்லவா? அப்போ அதுக்கு தேடுதல் ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் தாண்டி என்னென்னா வாழ்க்கையில் தேடுறவனுக்கு மட்டும்தான் கிடைக்கும், தேடுறவனுக்கு புதையல் கிடைக்காது. இப்படி கை நீட்டுறாங்க. என்னது இந்த அஞ்சு பூதங்கள்? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அப்போ நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சு பூதங்களும் நம்ம உடம்புல ஈடும்போது அந்த உடம்புல அந்த சக்தியானது இறங்கும். இறங்கி நம்மளுக்கு தேவையானது அந்த பிரபஞ்சம் கொடுக்கணும் அர்த்தம். அப்போ ஜோதிடத்து மட்டுமல்ல, சகல கலைகளையும் ஜெயிக்கிறவங்க இரவில் வந்து தியானம் பண்ணணும், மூச்சு பயிற்சி பண்ணணும். மூச்சு பயிற்சி தான் வந்து நம்மளுக்கு எனர்ஜி. ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரமே ஆக்டிவாக இருக்கிற பயன்படுத்துறது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்லி இது மட்டும்தான், மூச்சு பயிற்சி மட்டும்தான். அது வந்து தங்கள் குருநாதர்கள் எப்படி சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை கேட்டு நாம் பண்ணணும். மூச்சு பயிற்சிங்கிறது வந்து அவங்கவுங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. எப்படி பழகிருக்கலாம். மூச்சு பயிற்சி பண்ணிங்கன்னா டயர்ட்னஸ் வராது. காலையில் உட்காந்து ஒரு ஜோசியம் ப ஆரம்பிச்சிங்கன்னா நைட்டு எட்டு மணி ஒம்பது மணிக்கு சொன்னாலும் உங்களுக்கு டயர்ட்னஸ் வராது, அதே ஆக்டிவில் இருப்பீங்க. இப்போ நம்மளுக்கு பார்த்தா ஒரு ரெண்டு ஜாதகம் தானே ஓஞ்சி போயிடும், டயர்டாக இருக்குது, எனர்ஜி போயிடுது அப்படிங்கிற நிலையெல்லாம் கிடையாது. அதனால் இதெல்லாம் நிறைய பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. நாம் ஜெயிக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அடுத்த விஷயம் என்னென்ன அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து அடுத்து நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, நாம் வாழ்தல் கரெக்ட் பண்ணணும். நாம் சரியான முறையில் வாழ்றதுக்கு ஆரம்பிக்கணும். நம்ம குழந்தைகளையும் சரியான முறையில் வளர்த்தணும். அப்போது எப்படின்னா சின்ன வயசுலேருந்து இப்படித்தான் இருக்கணும். நம்மளுக்கு ஜோதிடர் நாம் பட்டு மேலே வந்தாச்சு. அப்போ நம்ம குழந்தைகள் என்னென்னா இப்படித்தான் இருக்கணுங்கிற ஒரு முடிவு கட்டி நம்ம வந்து வாழ வைக்கணும். முதல்லயே ஆரம்பத்திலேயே ஆசைகளை தூண்டாமல் வந்து நீ இப்படி ஆகணும், கஷ்டப்படணும், மேலே கஷ்டத்தோட அருமை அவங்களுக்கு புரியணும். நம்மளுக்கு ஆடம்பரமாக பண்ணுறதுங்கிறது வேறு விஷயம், கஷ்டத்தோட தன்மை புரியணும். கேட்காததுக்கு முன்னே வா யூடியூப் ஒரு மொபைல் டச் மொபைல் வாங்கி கொடுக்க இருபத்தி நாலு மணி நேரம் அந்த குழந்தை வந்து மொபைலே பார்த்துட்ருக்கும். அப்போ கொஞ்சம் மேலாக மேலாக என்னென்னா அதே ஞாபகம் தான். உடனே என்ன பண்ணுறோம், அந்த காலத்துலேயே உங்களுக்கு எல்லாம் எதுக்கு தெரியும், பத்து பேர் குடும்பம் இருந்தாலும் ஒரே ஹாலில் எல்லாம் படுத்து தூங்குவாங்க. அது எல்லாத்தையுமே அப்பா அப்பா அம்மா ஒரே லைனில் படுத்து தூங்குறது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் தெரியும். இந்த காலத்தில் என்னென்னா எல்லாத்துக்கும் தனித்தனி பெட்ரூம் தனித்தனி பெட்ரூம் அப்படிங்கிற அடிப்படையாக போச்சு. சின்ன குழந்தையே தனியாக வாழ்றதுக்கு ஆரம்பிக்குது. அப்போ இதனோட அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒட்டுதல் இல்லாமல் உறவு இல்லாமல் வாழ்கிறது. அப்பா வேலைக்கு போவாங்க, அம்மா வேலைக்கு போவாங்க. அம்மா கையில் என்ன மொபைல், அப்பா கையில் என்ன மொபைல். வீட்டுக்கு வந்தால் என்ன குழந்தைகிட்ட பேசுவாங்களா? குழந்தைக்கு ஒரு மொபைல். அப்போ பாசம் எங்கிருந்து வரும்? அப்போ குறிப்பிட்ட இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு ஆன பிறகு, கல்யாண வயசான பிறகு யாரை கேட்கும்? அதே முடிவெடுக்கும். நான் வந்து எனக்கு இன்னார் லவ் பண்ணுறேன், என்னோட கூட போகிறேன், சேர்த்து வைக்கிறேன், ஓடுறதுக்கு கூட ரெடியாகும். காரணம் என்ன அப்படின்னா, பையனாட்டும் பிள்ளையாட்டுமே வந்து அப்பாவுடைய கணப்பு. பாசங்கிறது ஊட்டி வளர்த்துறதுங்கிறத விட நம்ம கூட இருந்து பழகணும். நல்லதுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும், கடைக்கு கூட்டிகிட்டு போகணும். நம்ம வளர்த்தக்கூடிய விஷயங்களை பூரா மாற்றும் போது தான் அந்த குழந்தை இருக்கு. அப்போ அந்த குழந்தையை கஷ்டப்பட்ட அருமைகளை நம்மளுக்கு சொல்லணும். குழந்தை பிறந்ததுமே வந்து ஒரு வயசு வரைக்கும் என்ன பண்ணுறோம், அதுக்கு தேவைங்கிறது கொடுக்குறோம், துணிமணி தேய்ச்சி விட்றோம், தேவைப்பட்டது கொடுக்குறோம், குளிச்சுட்றோம். அத்தனை அந்த அம்மா அந்த அம்மா பிறந்த குழந்தையிலிருந்து ஏறக்குறைய கொஞ்ச நாளைக்கு ஒரு அஞ்சாறு எட்டு வருஷத்துக்கு அனுபவிக்கிறது மிகப்பெரிய கூடிய அம்மாங்கிறது மிகப்பெரிய ஒரு புனிதமான வார்த்தை. தாய்க்கு தகுந்த கோயில் இல்லைன்னு சொல்கிற விஷயம் அதுதான். இப்போ என்ன பண்ணுது, அந்த கோயிலை வந்து அந்த குழந்தைகளை மதிக்காத சூழ்நிலையில் உருவாக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. அப்போ என்ன காரணம் என்னென்னா, உடனே அவங்களுக்குள்ள கணவன் மனைவி சண்டை. காரணம் ஏன் சண்டை வருது? ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை, எந்த விஷயத்தையும் பேசிக்கிறது இல்லை. உட்காந்து சிட்டிங் உட்காந்து மனம் விட்டு ஈகோ அங்கே தடுக்கிறது ஈகோ, நான் பெருசு நீ பெருசுங்கிறது ஈகோ. அப்போ வந்து பெரும் இப்போ நீங்கள் பாருங்கள், தொண்ணூறு பர்சன்ட் சண்டை. நீங்கள் எந்த குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ காரணம் என்னென்னா, ஜோதிடத்தில் பொருத்தம் பார்க்குறதுங்க தாட்டிலும் இவங்க வாழக்கூடிய வாழ்வினை, இவங்க இவங்க என்ன கெட்ட பழக்கம் பண்ணுறாங்களோ அவங்க இதெல்லாமே கெடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கிறது மொபைல் தான், அதிகபட்ச மொபைல். அப்போ என்ன பண்ணணும், நாம் என்ன பண்ணணும், விட் வாழணுங்கிற அமைப்பில் வந்து நாம் வாழணும்னா நம்ம குழந்தைகள் சரியாக வாழணும், நாம தான் சரியாக வளர்த்தணும். அப்போ சரியாக வளர்த்தா நாம் வ நாம் அந்த தண்ணி அடிக்கிறது, தவிடு அடிக்கிறது, இதை மாதிரி பண்ணுறது, இதெல்லாமே வந்து நாம் வாழும்போது அந்த குழந்தை உங்களுக்கு தெரியும். அபிமன்யு வயிற்றில் இருக்கிற போது வேணா சக்கர வியோகத்தை பற்றி கிருஷ்ணன் சொல்கிறாரு. அப்போ சக்கர வியோகத்தை கேட்கும்போது அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை சக்கர வியோகத்தை பற்றி பேசுது. கேட்டு என்ன பண்ணுது, வெளியே பிறந்து அப்புறம் அதுக்குள்ளே சொல்கிற போது அது சொல்லலை அவங்க. அப்போ அதுக்கு பிறகு என்ன பண்ணுது, மறுபடியும் சண்டை நடக்கிற போது சக்கர வியூகத்தில் அந்த சண்டை யுத்தத்துக்குள்ளே போகும்போது வெளியே வர்றதுக்கு தெரியல.
அப்போ அப்சர்விங் பவர் எவ்வளவு, அப்போ அந்த அதை பார்த்துக்கணும். அதே மாதிரி சத்ரபதி சிவாஜியோடைய அம்மா என்ன பண்ணால் வயிற்றில் இருக்கிற போது வீரக்கதைகளை ஊட்டி வளர்த்தினாலாமா. இப்போ நாம் என்ன பண்ணிருக்கிறோம், சீரியலை பார்த்து அழுது கொண்டிருக்கிறோம், அது பூரா நிழலி பூரா நிஜமாக நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எல்லாமே வாழ்க்கையை நெறிப்படுத்த அது வந்து ஒரு வியாபாரம்ங்கிறது தெரியல. அப்போ என்ன பண்ணால் அது படம் பார்க்க, சீரியல் பார்க்க, டிவி பார்க்க, இதுதான் சண்டை போட, பொழுதுபோக்க. அப்போ என்னன்னா அந்த காலத்தில் இருந்த தாய்மார்கள் தான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக பாடுபட்டாங்க. நாம் கஷ்டப்பட்டாலும் நம்ம குழந்தை நல்லா இருக்கும்னு கஷ்டப்பட்டாங்க. இப்போ வந்து என்னென்னா வேலைக்கு போகிறாங்க, டயர்ட்னஸ் எல்லாம் இருக்குது. ஆண் பெண் ரெண்டு பேருமே ஒரு குறிப்பிட்ட யாரையுமே குறை சொல்ல முடியாது. அப்பாவும் போகணும் அம்மாவும் போகணும், ரெண்டு பேரும் குழந்தையை கவனிக்கும் போது தான் அந்த குழந்தையை சரி தப்பு நடந்துன்னு அப்பயே கேட்டணும், தட்டி கேட்கணும். தப்பு நடத்துற கூடக்கூடாது, பைசா பாசு திருடற கூடக்கூடாது, பணம் எடுக்கிற கூடக்கூடாது. இதெல்லாம் யாரு கையில் இருக்குது? அப்பா அம்மா கையில். அப்போ ஜாதகங்கிறது விஷயத்தில் பார்க்குற போது நம்ம சொல்லிடுவோம், ஏதாவது பண்ணி போட்டு ஜாதகத்து மேலே பழி போடுறது தவறு. அப்போ நாம் என்ன பண்ணணும், நாம் சரியாக வளர்த்துறதுக்கான சூழ்நிலையில் போகிற உருவாக்கி அப்போ தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இப்போ இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ வீடு சரியில்லை, அப்போ வாஸ்து. இப்போ அதற்காக நான் வந்து என்னுடைய மகன் வந்து வாஸ்துல அற்புதமாக பண்ணி எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி இருக்கணும், எது மாதிரி வீடு அமையணும். குருமனைன்னு ஒன்று இருக்குது, யாராவது தெரியுமா? குருமனை, குருமனையோட அமைப்பு தெரியுமா யாராவதுக்கு? குருமனைங்கிறது எப்படி இருக்கும்? வாஸ்து படிச்சிருங்க யாராக இருந்தாலும் சரி. குருமனை, குருமனை, குருமனை என்னங்கய்யா?
குருமனைனா வடக்கு பார்த்தோம்னா குருமனைங்க ஐயா.
செவ்வ செவ்வகம்.
இல்லை, அது ஆண்மனைங்கிறது வந்துங்க செவ்வகா, பெண் அதாவது வ- வடக்கு இல்லை பேசுங்க, நான் இன்னொரு நாளைக்கு பேசிக்கலாங்க ஐயா.
சரி சொல்லிடுறேன். அதாவது குருமனைங்கிறது என்னன்னா செவ்வகமாக இருக்கணும். ரொம்ப நீண்ட மாற மனை ஆகாது. நீளமாக வால் மாதிரி இருக்கக்கூடிய மனை வந்து வீடு லைன் வீடு கட்டுறாங்கல்ல, அந்த வீடெல்லாம் வந்து பவர் வைப்ரேஷன் இருக்காது. அப்போ என்னன்னா செவ்வகம்ங்கிறது ரொம்ப சிறப்பு. சதுரம்ங்கிறது வந்து வேற கணக்கு, கோயில்களுக்கு மட்டும்தான் இருக்கும், அவ்வளவு புனிதத்தன்மை இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ என்னென்னா மட்டமான பூமி இருக்கும்னெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து வாஸ்துல சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், வீடு வாங்குறதுக்கு முன்னே பார்த்துக்கணும். எப்போ நம்ம ஜாதப்படி எந்த வாசல் அமையும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கணும். அப்போ தான் ஜெயிக்க முடியும். அப்போ இதெல்லாமே வந்து ஜோதிடத்தில் வர்றதுனால என்ன பண்ணணும், நாம் சரியாக இன்னையிலேருந்து ஒரு முடிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வர்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும். ஜாதகத்தை பார்க்குறோம், குழந்தை சரியில்லைன்னா குழந்தைகிட்ட முதல்ல என்ன பண்ணணும், இவங்க மொபைல் பணம் பிடிங்கி வீசி எறி சொல்லுங்கள், யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லுங்கள். அப்போ இவங்களை வந்து நம்ம அப்பா அம்மா சரியாக கொண்டு வந்தால் குழந்தை கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா பாசம் காமிக்காத குழந்தை தான் அடிதடிக்கு போகும், ரகளைக்கு போகும், பின்னால் எல்லாம் போகும். அதே மாதிரி அம்மா அப்பா ஒற்றுமையாக இருக்கணும். இதுக்கான முயற்சிகளை நீங்கள் யார் வர்றவங்களுக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி பணம் வரும் பணம் வரும்னு தேடுறதுக்காக ஒரு விஷயத்தை சொல்ல சொன்னாங்க. பணம் வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. காலையில் சுக்கிர உரையில் கல்லுப்பு வாங்கி வீட்டில் வைங்க, பண பிரச்சனை வரவே வராது. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆறுலேருந்து ஏழுக்கு சுக்கிர உரையில் வந்து வீட்டில் கல்லுப்பு கொண்டு வந்து வைச்சு பாருங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுக்கு வாழ்க்கையில் வந்து காசு பணம் கிடைக்கும், தேவையான பணம் இருக்கும், தொழில் நல்லா வரும், கூட்டம் வரும், பணம் வந்துடும். வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி பூராமே போயிடும். வீட்டில் அதாவது தீய உப்புக்கு அவ்வளோ பெரிய சக்தி, அந்த கெட்ட எப்படிப்பட்ட கெட்ட சக்தியாக இருந்தாலும் தீய சக்தியாக இருந்தாலும் விளக்கக்கூடிய ஆற்றல் உப்பு கொண்டு. அதனால தான் இன்னும் ரெண்டு நிமிஷம்.
ரெண்டு நிமிஷம்.
அதனால உப்புங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. உப்பு அதனால தான் பால் காய்ச்சற போது உப்பை நம்ம கொண்டு வரோம், சரிங்களா? அதனால் உப்பை பயன்படுத்துங்கள், காசு பணத்தை சம்பாதிங்கள், நல்ல வாக்கு சொல்லுங்கள், கிரகத்தை மோசமாக சொல்லாதீங்க, எல்லாம் நல்லா இருக்கணும். வர்றவங்களுக்கெல்லாம் பாசிட்டிவாக சொல்லுங்கள். பன்னெண்டு கட்டத்துக்கும் கதை சொல்லுங்கள். வந்த நேராக திசை எடுத்துகிட்டு பரிகாரத்துக்கு போகாதீங்க. பன்னெண்டு கட்டத்துக்கு விளக்கம் சொல்லும்போது தான் நம்ம ஜோசினா மாறுறோம். ஒரு கட்டத்தை மட்டும் சொல்கிறது ஜோசியம் அல்ல. ஒரு வந்தான்னா அவனுடைய லக்கணம் பன்னெண்டு வீட்டுக்கும் சொல்லணும். பன்னெண்டு வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு பலன் சொல்லணும் கூட பன்னெண்டு வீட்டுக்கு பலன் பலன். அப்புறம் அதற்கு பிறகு தான் அவன் எதற்காக வந்தாங்கோ, இப்போ என்ன திசை எந்த புத்தி நடக்குது அப்படிங்கிறத சொல்லும்போது தான் நம்மளுக்கு ஜாதகம் நம்மளுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். இதெல்லாம் முடிஞ்சு அவங்க பரிகாரம்னு கேட்டால் சொல்லுங்கள், இல்லைன்னா சொல்ல வேண்டாம். பரிகாரம் கேட்கவில்லை என்றால் விட்டு விடலாம். அவள் பரிகாரம் சொல்லி அவங்க செய்யலைன்னா அந்த தோஷம் நம்மளுக்கு வந்துடும். அதனால் அதெல்லாம் பார்த்துக்குங்க. இன்றைக்கி ஒரு இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சாவது கருத்தரங்கு என்னுடைய மகன் நடத்த கருத்தரங்களை கலந்துல ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்ட மிகப்பெரிய ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் ஜோதிட ஞானிகளுக்கும் ஜோதிடத்தில் இருக்கிறவர்களுக்கும், அதே போல் இவருடைய ஜோதிட நிர்வாக கமிட்டியில் இருக்கிற உறுப்பினர் அனைவர்களுக்கும், மாணவர்களுக்கும், இங்கே கேட்க வந்த ஜோதிட ஞானிகளுக்கும் ஜோதிட ஜாம்பான்களுக்கும் ஜோதிட விற்பனர்களுக்கும் ஜோதிட கல்வி சொல்லிக் கொடுப்பவர்களும் ஜோதிட பலன் சொல்பவர்களுக்கும், இங்கே மேடை அலை அலங்கரித்து கொண்டிருக்கிற அற்புதமான ஞானவான்களுக்கும், காலையிலிருந்து அழகாக வந்து தங்களுடைய எத்தனையோ அலுவலர்களெல்லாம் விட்டுட்டு வந்து இங்கே பதில் சொன்ன அனைவர்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தையும் கூறி, என் மகனுக்கு மறுபடியும் வந்து மகன் இந்த மாதிரி நிகழ்ச்சி இன்றைக்கி நடக்கிறது இருபத்தஞ்சாவது நிகழ்ச்சி. இவர் நடத்தக்கூடிய ஒவ்வொரு இரு இரநூத்தம்பதாவது நிகழ்ச்சியிலையும் நான் கலந்து இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பிக்கொண்டு வேண்டி இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். அவர் வாழ்க, அவர் குடும்பம் வாழ்க, அவர்கள் மான் வாழ்க. நான் வணங்கக்கூடிய வராகியனுடைய பரிபூர்ண கடாட்சம் பெற்று பேரோடு புகழோடு என் மகன் வாழ வாழ்த்துகிறேன்.
Aghorie Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.